இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மாடு ஐநூறு மாடு காட்டில் இறக்கிருக்கோம். அது ஏன்னா காட்டில் நிறைய புல் இருக்குது. அந்த புல்லெல்லாம் மேய்ஞ்சி மாட்டோட கழிவு கோமியெல்லாம் மறுபடியும் காட்டில் ஒன்று வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாடு பாருங்கள் என்ன சூப்பராக மேய்ஞ்சிருக்கு புல்லு. இந்த இடத்துல பண்ண பாருங்க, இந்த இடத்துல புல்லே இல்லை, அவ்வளோ சுத்தமாக மேயுது. எல்லா மாடும் ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு மாடு பக்கமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் பக்கம் ஒரு மரக்கன்று வச்சுருக்கோம். முருங்கை மரம், கொய்யா மரம், இது மாதிரி மரக்கன்றுங்கள்லாம் அதுலேயும் நிறைய புல்லு வளர்ந்துருக்கனால அதையும் மே மேய விட்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு மேய விட்டு தண்ணி விட்டுருக்கோம். வயலு வயலில் தண்ணி விட்டு தண்ணி விட்டு அடுத்து நெல் நட போகிறோம். நெல் நட வீடியோ அப்லோட் பண்ணுற வீடியோ நம்ம சேனலில் மறக்காமல் பாருங்கள். அப்புறம் வந்து ரொட்டேட்டு போட்டிருக்கோம். எதுக்குனால பார்த்தா ஒம்பது கலப்பை அஞ்சு கலப்பெல்லாம் போட்டலாம். புல்லு புல்லு இருக்க சாணியெல்லாம் ஒரே பக்கமாக இழுத்துட்டு வரணும். ரொட்டேட்டு போட்டால் அப்படியே அமைக்கி விட்டுறணும். ரொட்டேட்டர் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்று பறிச்சிட்டு இருக்கோம். நாற்று பறிச்சிட்டு இருக்கோம். அப்புறம் எட்டாம் தேதி நெ நெல் நடுவோம். எட்டாம் தேதி நெல் நடுறது வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். எப்படி கையில் நடுறோமா மிஷின் மூலியம் நடுறோமான்னு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.